முகத்தில் இருக்கக்கூடிய கருமை, மங்கு இது எல்லாமே போகிறதுக்கு வெறும் ரெண்டு சொட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய முகப்பருக்கள் வந்து முகம் ஃபுல்லாக வடுக்கலாக இருந்தால் கூட இதை செஞ்சு பாருங்கள். வெறும் மூணே நாளில் நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம கடையிலேருந்து வாங்கி எவ்வளவோ க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம், அதை அப்படியே தவிர்த்துட்டு இதை மட்டும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம எதோ ஃபேஸ் பேக்கு இல்லை க்ரீமு இப்படியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணதை விட இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு தடவை செஞ்சாவே கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ரிசல்ட் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறமா இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு உங்களை பார்க்கும்போது கேட்பாங்க உங்ககிட்ட, என்ன முகத்தில் போட்டீங்க, எப்படி இவ்வளோ சூப்பரானீங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு கட்டாழை எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இருந்துச்சுன்னா இதுவே பயன்படுத்திக்கோங்க. கற்றாழையிலே எடுத்துகிட்டு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தடிமனான பகுதியை மட்டும் நம்ம கத்தி வச்சு இதே போல் எடுத்து விட்டுடலாம். இலைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை ஒரு கத்தி வச்சு லைட்டாக சுரண்டிங்கனாவே போதும், அப்படியே நமக்கு தண்ணி மாதிரியே கிடைக்கும். நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா ஜெல் பருவத்தில் நமக்கு கிடைக்கும். அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்மளால் கரெக்டாக செய்ய முடியாது. கத்தி வச்சு இதே மாதிரி லைட்டாக சுரண்டிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முழுசாக நம்மளால் சுரண்டி எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா இதே மாதிரி முழுசாக நமக்கு தண்ணியாகவே கிடச்சிருக்கும். இயற்கையாகவே முகத்துக்கு தேவைப்படக்கூடிய எல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுமே இந்த கற்றாழையில இருக்குது. அதுக்காக தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். ஸ்பூன் வச்சு இதை எடுத்து பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளால் இதை கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். நீங்களும் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா நிறைய நுரைகள் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோன்னா அழகாக நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய வேப்பிலைகள் தாங்க தேவைப்படுது. ஒரு மூணு கைப்பிடி அளவு வேப்பிலையாவது எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான வேப்பிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. காஞ்சி வேப்பிலையெல்லாம் எடுத்துக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வேப்பிலையை முதல்ல தண்ணியில் போட்டு கழுவிட்டு தண்ணியை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. இலைகளை இதே போல் கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம மூணு கைப்பிடி அளவு கிள்ளி வச்சுருந்தோம். எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த வேப்பிலைகள் எல்லாத்தையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காயோ அல்லது கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயோ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயை சேர்த்துக்கும் போது தேங்காய் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயும் நமக்கு சுத்தமானதாக அப்படியே கிடச்சிரும். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம இதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம இதே மாதிரி அரைச்செடுத்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்செடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இதே மாதிரி ஒரு தண்ணியான பருவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடியது அப்படியே இதில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதே மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா தண்ணி மட்டும் நமக்கு தனியாகவே கிடைக்குங்க. அவ்வளோ சூப்பரான நல்ல பக்காவாக வேலை செய்யக்கூடிய ஒரு தண்ணின்னு சொல்லலாம் இது. இதுவும் நம்ம கடையிலேருந்து எதுவும் போய் வாங்கவே அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வேப்பிலை. இது கூட நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மாவு சேர்க்கும்போது ரொம்ப அதிகமாக மாவு சேர்த்துறாதீங்க. இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தா கூட ஒரு தண்ணி பருவத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாதான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியதுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நான் எடுத்து எதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி முகத்துக்கு எதை போடுவீங்களோ அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதாவது ஃபேஸ் வாஷோ அல்லது நீங்கள் முகத்துக்கு சோப்பு போட்டு கழுவுறீங்க அப்படின்னா அந்த சோப்பில் கொஞ்சமாகவோ துருவி இதில் சேர்த்துக்கோங்க. அல்லது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபேஸ் வாஷ் தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியிலே நம்ம இதே போல் கரைச்சி இதை சேர்த்துக்கலாம். கரைச்சி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துலேயே இது நல்லா நுர வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த சோப்பாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே நுர வரும் இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய நுரை தான் இது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சுன்னா கஸ்தூரி மஞ்சளே சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கறி மஞ்சளே தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சின்னதாக இதே மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே நம்ம இதில் ஊற்றி விட்டுக்கலாங்க. நிஜமாகவே நம்ம கடையிலேருந்து நிறைய காசு கொடுத்து வாங்குறத விட இது ஒரு சூப்பரான ஐடியா, நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். கையில் வச்சு இதே மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் இது நல்லா எல்லா இடமும் கலங்கி வரும். அதே மாதிரி நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் எடுத்து நம்ம அதை பயன்படுத்தும் போது அது இருக்கக்கூடிய மாவெல்லாம் அடியில் தங்கி போயிடும். அதனால் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் ஒரு அஞ்சு சொட்டுக்கு கையில் ஊற்றிட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னாவே நல்லா நுர வர ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுக்கு முகத்தில் நிறைய முகப்பருக்கள் இருக்குது, முகத்தில் நிறைய கருமை இருக்குது, ஏற்கனவே முகத்தில் முகப்பருக்கள் வந்த அந்த தடயங்கள் இருக்குது, அப்படி இருந்தால் கூட இந்த ஃபேஸ் வாஷை நீங்கள் பயன்படுத்தி ஒரு மூணு நாள் தொடர்ந்து முகத்தை மட்டும் கழுவி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வருங்க ரிசல்ட்டு. முகமே நல்லா பள பளன்னு மாறி போயிடும். இது முகத்துக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது இடத்துல ரொம்ப அரிப்பு இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல கூட நீங்கள் நல்லா இதை வச்சு சுத்தம் பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் அரிப்பு போயிடும். முகம் ஃபுல்லாக இதே மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவி விட்டுக்கோங்க. தினமும் நீங்கள் குளிக்கும்போது கூட தாராளமாக இதை பயன்படுத்தலாம். நீங்கள் சோப்பு போட்டு முகம் கழுவுறீங்க அப்படின்னா அந்த சோப்புக்கு பதிலாக இதை நீங்கள் கையில் ஊற்றி நல்லா நுரைச்சிட்டு அதுக்கப்புறம் முகம் ஃபுல்லாக இதே போல் தேய்ச்சி விட்டுட்டு கழுவி பாருங்கள். முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, கருமை இப்படி எல்லாமே மூணு நாளில் போய் முகமே நல்லா பள பளன்னு மாறி போயிடுங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை செஞ்சு பார்த்துடுங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயோ அல்லது இதே மாதிரி ஒரு பாத்திரமோ எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணி லைட்டாக சூடாகிட்டே இருக்குதுங்க. இதுக்காக நீங்கள் பழைய பாத்திரம் கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பழைய கடாய் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே அந்த அலோவேரா கற்றாழை ஜெல் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, தண்ணி மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தோம். அதை அப்படியே நம்ம தண்ணிக்குள்ளே வைக்க வேண்டியதான்.
ஏற்கனவே தண்ணி நல்லா சூடாகவே இருக்குதுங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம பவுலை வச்ச உடனே அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணியும் இதே மாதிரி நல்லா சூடாக ஆரம்பிச்சிடும். கை வச்சு லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பவுல் நல்லா சூடாகிட்டு இருக்கும். அந்த டைமில் ஏற்கனவே நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அந்த வேப்பிலை தண்ணி தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருந்தோம். அந்த வேப்பிலை தண்ணியை அப்படியே நம்ம இதில் ஊற்றி விட்டுக்கலாங்க. இந்த வேப்பிலை தண்ணியாக நம்ம ஊற்றின உடனேயே இது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிடும். தண்ணி நல்லா சூடாக ஆக இதுவும் நல்லா திக்காயிட்டே வந்துடும். இப்போது ஜஸ்ட்டு ஒன் மினிட் தான் நம்ம கிளறி இருப்போம். அதுக்குள்ளே இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கெட்டியாகி வரும். இன்னும் ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே வச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா இதே மாதிரி ஒரு க்ரீமியான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். நம்ம இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸோ அல்லது கடையிலேருந்து வாங்கியோ எந்த பொருளும் சேர்த்துக்கல. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு அழகாக நம்ம இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியும் கூட. அதுக்கப்புறமா இதே மாதிரி கொஞ்ச நேரம் கீழே வச்சிட்டிங்கனாவே நல்லா ஆறி போயிடும். இது நல்லா ஆறி போனாலும் அப்படியே தாங்க இருக்கும். ஆறி போனதுக்கப்புறமா இது தண்ணியாக மாறிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஆறி போனதுக்கப்புறமும் நல்ல ஒரு க்ரீமியான பதத்துக்கு அப்படியே இருக்கும். ஒரு பவுல்லையோ ஒரு பாட்டில்லையோ எடுத்து இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே வச்சாலும் இது அப்படியே தாங்க இருக்கும். மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து இப்படி வச்சா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற அடையாளம் கூட தெரியாது. நல்ல ஒரு க்ரீமியான பதத்துக்கு தான் இருக்கும். எந்த இடத்துல உங்களுக்கு கருமை அதிகமாக இருக்கோ, மங்கு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இது ஃபுல்லாக அப்படி தேய்ச்சி விட்டுட்டு நல்ல ஒரு ஸ்க்ரப்பிங் மாதிரி அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த க்ரீமை இந்த மாதிரி போட்டு பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். மூணு நாள்லேயே முகமே நல்லா பள பளன்னு மாறிடும். அல்லது நீங்கள் குளித்து முடிச்சுட்டு டவலை முகத்தை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கூட இந்த க்ரீமை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வரைக்கும் முகத்தில் மங்கு, கருமை இல்லை முகப்பருக்கள் வந்த அடையாளம் இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கடையில் போய் நம்ம எதேதோ காசு கொடுத்து க்ரீம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக இதை தாராளமாக நம்ம இதை பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இதனால் நமக்கு ஏற்படவே ஏற்படாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி கூட. நம்ம இதை செஞ்சு வச்சுட்டு நம்ம தினமும் முடிஞ்சால் யூஸ் பண்ணலாம். அல்லது நமக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் கூட அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.